Troponin டெஸ்ட்டுங்கிறது நீங்கள் ஒரு இசிஜி எடுக்கிறோம், செஸ்ட் பெயின்னா இசிஜி எடுக்கிறோம். இசிஜியில் சில நேரங்களில் மாற்றங்கள் வர லேட் ஆகலாம். ஃபஸ்ட் இசிஜி கம்ப்ளீட்லி நார்மலாக இருக்கும். செகண்ட் இசிஜி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு பார்த்தா ஒரு டவுட்ஃபுல்லாக தெரியும். பிறகு ஒரு ஆறு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டாக்கிற்கான அறிகுறிகள் வந்துடும். ஹார்ட் அட்டாக் உரிய அறிகுறிகள், அந்த எஸ்டி எலிவேஷன் சொல்லுவோம். அந்த எஸ்டி செக்மெண்ட் வந்து மேலே நார்மலாக இப்படி போகணும், அது எலிவேட் ஆகி இப்படி மேலே போயிடும். கோவிங் அது எஸ்டி செக்மெண்ட் அந்த மாதிரி வரும். அதுக்கு டைம் எடுக்கலாம். இப்போ செஸ்ட் பெயின் இருக்குது, ஒரு டவுட்ஃபுல்லாக இருக்குன்னா அந்த மசில் டேமேஜ் ஆகிற என்சைம் வந்து ரத்தத்தில் கலந்துரும். அப்போ ரத்தத்தில் அந்த இதை எடுத்து அந்த அது ஒரு என்சைம், அதை வந்து ஹார்ட் மசிலில் மட்டும்தான் உண்டு அந்த என்சைம். ஹார்ட் மசிலில் ட்ரோப்போனின் ஐ, ட்ரோப்போனின் டீன்னு ரெண்டு உண்டு. அப்போ அந்த அதனுடைய வேல்யூவை பார்த்து அது எலிவேட்டடாக இருக்குது அப்படின்னா மோஸ்ட் ப்ராபப்ளி ஹார்ட் அட்டாக். கொஞ்சம் அப்சர்வேஷனில் வைக்கணும் பேஷண்ட்டை, சும்மா அனுப்பிட முடியாது. அப்சர்வேஷனில் வச்சு ரிப்பீட் இசிஜி எடுத்து பார்த்தா நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அல்லது எக்கோ பார்க்கலாம். அது எதுக்கெல்லாம் முன்னால் முந்தின ஸ்டேஜிலே உங்களுக்கு சின்ன டேமேஜ் மசிலில் இருந்தாலுமே அந்த மசிலில் உள்ள என்சைம் லீக் ஆகி பிளட்டில் வரும்போது அதான் ட்ரோப்போனின் ஐ, ட்ரோப்போனின் டி, அந்த என்சைம் ரெண்டும் அனலைஸ் பண்ணி பார்த்தா ஹார்ட் அட்டாக்குக்கான இன்னொரு மார்க்கர். அதை பார்த்தா நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் இவால்வ் ஆகுது. இப்போ தான் எவ அது எவால்விங் ஸ்டேஜில் இருக்குன்னு அர்த்தம். ஒரு ஒரு த்ரீ சிக்ஸ் ஹவர்ஸ் கழிச்சுன்னா அந்த ட்ரோப்போனின், அதில் ஒரு ட்ரோப்போனின் வந்து காணாமல் போயிடும், இன்னொன்று எலிவேட் ஆயிரும், இன்னொன்று கூடிரும். அதனால் அது அந்த ஒரு என்சைம் மார்க்கர் தான், ரத்தத்தில் வரக்கூடிய மார்க்கர் தான் அது. ஒரு இசிஜி அதையும் வச்சு நம்ம கோரிலேட் பண்ணி பார்த்தோன்னா ஹார்ட்டில் டேமேஜ் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம்.